கபடி ஃபேன்ஸுக்கு தொடர்ந்து ஹாப்பியான நியூஸாக வந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இப்போ இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன் ஒரு முக்கியமான நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கபடி ஈவெண்ட்கான ஃபுல் ஷெட்யூலை அவங்க வெளிவிட்டிருக்காங்க. ஸோ இதில் ஹாப்பியான நியூஸ் இன்னொன்று என்னென்னா, வேர்ல்டு கப் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ரோ கபடிக்கான டைமிங் அக்டோபரில் நடக்கும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். அண்ட் அதை கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் இந்த ஷெட்யூலுமே அதுக்கேற்ற மாதிரி தான் வெளி வந்திருக்கு. அந்த டைமிங்கில் பெருசாக பெரிய டோர்னமெண்ட் எதுவுமே கிடையாது. எதிர்பார்த்த மாதிரியே ப்ரோ கபடி அதில் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன் வெளியிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கபடி ஷெட்யூலை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பங்கபந்து கப் நடக்க போகுது. ஏப்ரல் ஆர் மேல நடக்க போகுது. இதுக்கான டேட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. வென்யூ பங்களாதேஷில் இருக்கும். ரெண்டாவது மிலிட்ரி கபடி சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற டோர்னமெண்ட் மே ஆர் ஜூன் மந்தில் நடக்கும். இதோட டேட்டுமே கன்ஃபார்ம் ஆகலை. Venue Iran. And மூணாவது ஆஃப்ரிக்கா கப் அப்படிங்கிற டோர்னமெண்ட் ஜூன் மந்தில் கென்யாவில் நடக்க போகுது. இது மூணுமே சீனியர் மென்ஸுக்கான டோர்னமெண்ட் தான். அண்ட் அடுத்தது பீச் ஹீரோ கப் அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட் ஆகஸ்ட் மாதம் போலண்டில் நடக்க போகுது. இது சீனியர் மென்ஸ் அண்ட் உமனுக்கான டோர்னமெண்ட். அண்ட் அடுத்ததாக பீச் வேர்ல்டு கப் அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட் செப்டம்பர் மாதம் ஈரானில் நடக்க போகுது. இது சீனியர் மென்ஸுக்கானது. அண்ட் ஆறாவது ஜூனியர் உமன்ஸ் வேர்ல்டு கப் நடக்க போகுது, அண்டர் டுவெண்ட்டிக்கானது. இது செப்டம்பர் மாதம் நம்ம இந்தியாவில் தான் நடக்க போகுது. இது ஜூனியர் உமன்ஸுக்கானது. அண்ட் அடுத்ததாக ஏஷியன் இண்டோர் கேம்ஸ் நடக்க போகுது. இது நவம்பர் மாதம் நடக்க போகுது. இதோட வென்யூ இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. இது சீனியர் மென்ஸ் அண்ட் உமன்ஸுக்கானது. அண்ட் அடுத்ததாக நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த வேர்ல்டு கப் வேர்ல்டு கப்பை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் டேட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஜனவரியில் நடக்க போகுது. பட் ஜனவரியோட மிட் ஆர் எண்டில் இருக்கலாம். அண்ட் அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக இனிமேல் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா இந்த கபடி வேர்ல்டு கப் நடத்தப்படும் அப்படிங்கிறதையும் இப்போ அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எட்டு வருஷத்துக்கு ஒருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்தது. அண்ட் இப்போ ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த கபடி வேர்ல்டு கப் நடக்க போகுது. பட் இனிமேல் இவ்வளோக்குள்ளே பெரிய பெரிய கேப்லாம் இருக்காது. ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தொடர்ந்து கபடி வேர்ல்டு கப் வந்துக்கிட்டே இருக்கும். கிரிக்கெட்டுக்கு ஃபோர் இயர்ஸ்க்கு ஒருக்கா வர்ற மாதிரி இது டூ இயர்ஸ்க்கு ஒருக்கா வந்துடும். அண்ட் அடுத்ததாக ஜூனியர் வேர்ல்டு கப் வந்து மார்ச் மாதம் ஈரானில் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன் வெளியிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான ஷெட்யூல். ஓகே, இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது நம்ம வேர்ல்டு கப் தான். வேர்ல்டு கப் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியோட முடிவில் மேக்ஸிமம் அது ஸ்டார்ட் ஆகிரும். கன்ஃபார்ம் ஜனவரியோட எண்டில் இந்த வேர்ல்டு கப் இருக்குது அப்படிங்கிறது இப்போ உறுதியாக இருக்குது. இது வரைக்கும் கொஞ்சம் லீக் நியூஸஸாக தான் இருந்தது. பட் இப்போ அஃபிஷியலாக இதை இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷனை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த லிஸ்ட்டில் எங்கே ப்ரோ ப்ரோ கபடியை காணோன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு ப்ரைவேட் டோர்னமெண்ட். ஸோ அதனால் அந்த ஒரு டோர்னமெண்ட் இதில் இடம் பெறலை. இதில் இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் மட்டும்தான் சொல்லியிருக்கோம். ஆரம்பத்தில் ப்ரோ கபடிக்கு ஏதோ ஹாப்பியான நியூஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னியான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இந்த ஆகஸ்ட்லேருந்து, அதாவது ஜூலை ஆகஸ்ட்லேருந்து அக்டோபர் நவம்பர் வரைக்கும் இங்கே கபடிக்கான ஷெட்யூல் அப்படிங்கிறது பெருசாக சீனியர் மென்ஸுக்கான டோர்னமெண்ட் எதுவுமே கிடையாது. ஜூலைலேருந்து நவம்பர் வரைக்குமே மேக்ஸிமம் இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. ஈரானுக்கு மட்டும் செப்டம்பரில் அந்த பீச் வேர்ல்டு கப் அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட் இருக்குது. பட் அதெல்லாம் கடைசியில் நம்ம பார்த்துக்கலாம். அது அவங்களுக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது, கண்டிப்பாக கூப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ ஏஷியன் இன்டோர் கேம்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு கப் அப்படிங்கிற ரெண்டு பெரிய டோர்னமெண்ட் அந்த டைமிங்கில் இருக்குது, நவம்பர் அண்ட் ஜூன் ஜனவரியில். கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி தான் ப்ரோ கபடியை நடத்தி ஆகணும். இது ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு நிறைய நியூஸஸ்லாம் வச்சு பார்க்குறப்ப ஆகஸ்ட், ஜூலை ஆர் செப்டம்பர் இந்த மூணு மந்த்தில் ஏதோ ஒரு மந்த்தில் கன்ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆப்ஷன் அதுக்கு டூ த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரி என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன? இந்த டோர்னமெண்ட்டில் உங்களுக்கு எந்த டோர்னமெண்ட்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க? என்னோட ஒப்பீனியன் வேர்ல்டு கப் தான். ஸோ உங்களுக்கு எந்த டோர்னமெண்ட்காக வெயிட்டிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.